அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நின்று நிதானித்து கவனமாய் செயல்படவும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லி ஹால். அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லி வபாரிக் அலைஹி. வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தன் லில் ஆலமீன். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப ஷாபான் வபல்லிஹ்னா ரமலான் ரஹ்மத்தன் ராஹத்தன் வஅஃவன் ஆஃபியா. அல்லாஹும்ம அர்ஹம்னா பிரஹ்மத்திக யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அக்ஃபிர் லனா துனூஃபனா ஹத்தாயானா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹும்ம அஜீர்னா மினன்னார், அல்லாஹும்ம அஜீர்னா மினன்னார், அல்லாஹும்ம அஜீர்னா மினன்னார். அல்லாஹும்ம அஹ்திக்னா மினன்னார் வத்ஹில்னல் ஜன்னத்த யா ரப்பல் ஆலமீன். வல்லாஹு ஹைருர் ராசிகீன். யா லத்தீஃப் யா ரஹீம் யா அல்லாஹ். ரப்பனா லலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தௌஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் ஹாசிரீன். யா ஹன்னான் யா மன்னான் யா தையான் யா சுல்தான் யா அல்லாஹ். அப்துன் பிபாபிக வாக்கிபுன் முதலர்ரிஉன் மின் ஹதாயா. சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி. சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி ரிலா நஃப்ஸிஹி. சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி இத்னத அர்சிஹி. சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி மிதாத கலிமாத்திஹி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் அதத ஹல்கிஹி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் ரிலா நஃப்ஸிஹி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் இத்னத அர்சிஹி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் மிதாத கலிமாத்திஹி. சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீம் வ பிஹம்திஹி. அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹில் அலியுல் அலீம் அல்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் வ அத்தூபு இலைஹி. அல்லாஹ்வின் அருட்கொடையில் நிராசை அடைய வேண்டாம். திக்ரை பற்றி குர்ஆன் ஷரீஃபிலேயே இவ்வளவு அதிகமான ஆயத்துக்கள் கூறப்பட்டிருக்கும் போது அதற்குரிய ஹதீஸ்களை பற்றி கேட்கவா வேண்டும்? ஏனெனில் குர்ஆன் ஷரீஃப் ஆகிறது 30 பாகங்களை கொண்ட ஒரு கிதாப் ஆகும். ஹதீஸுகள் ஹதீஸ்களோ அதுபோன்று எண்ணிலடங்கா கிதாபுகள் இருக்கின்றன. ஒவ்வொரு கிதாபிலும் ஆயிரக்கணக்கான ஹதீஸ்கள் இருக்கின்றன. புகாரி ஷரீஃபில் மட்டும் 30 பாகங்கள் உள்ளன. அபுதாவுத் 32 பாகங்கள் கொண்டது. இவை அனைத்திலும் அல்லாஹ்வை திக்ரு செய்வதை பற்றிய சிறப்புகள் கூறப்படாமல் எந்த பகுதியும் கிடையாது. அவை அனைத்தையும் முழுமையாக கூறிவிடுதல் சாத்தியமாகாது. அமல் செய்பவர்களுக்கு ஒரு ஆயத்து, ஒரு ஹதீஸ் போதுமானது. அமல் செய்யாதவர்களுக்கு ஏடுகள் பல எழுதினாலும் அனைத்தும் வீணானவையாகும். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தாலா கூறுவதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளியுள்ள ஹதீஸை ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். என்னுடைய அடியான் என்னை பற்றி எவ்வாறு எண்ணுகிறானோ அவ்வாறே நான் அவனுடன் நடந்து கொள்வேன். அவன் என்னை திக்ரு செய்யும் நேரத்தில் அவனுடன் நான் இருக்கிறேன். அவன் என்னை தன் மனதில் தனிமையாக திக்ரு செய்தால் நானும் அவனை என் மனதில் தனிமையாக திக்ரு செய்கிறேன். அவன் என்னை ஒரு கூட்டத்தில் திக்ரு செய்தால் நான் அதைவிட சிறந்த மலக்குகளுடைய கூட்டத்தில் அவனை பிரஸ்தாபம் செய்கிறேன். மேலும் அடியான் என் பக்கமாக ஒரு ஜான் நெருங்கி வந்தால் நான் அவன் பக்கமாக ஒரு முழம் நெருங்குகிறேன். அவன் என் பக்கம் ஒரு முழம் நெருங்கி வந்தால் நான் அவன் பக்கம் 2 முழம் நெருங்கி வருகிறேன். அவன் என்னிடம் நடந்து வந்தால் நான் அவனிடம் ஓடி வருகிறேன். நூற்கள் புகாரி, முஸ்லிம். இந்த ஹதீஸில் பல கருத்துகள் கூறப்பட்டுள்ளன. அடியான் என்னை பற்றி எவ்வாறு எண்ணுகிறானோ அவ்வாறே நான் நடந்து கொள்கிறேன் என்ற வாசகத்தின் மூலம் அல்லாஹு தாலாவுடைய அன்பையும் கருணையும் ஆதரவு வைக்க வேண்டும். அவனுடைய அருளை விட்டும் ஒருபோதும் நிராசையாகிவிடக்கூடாது என்பது தெரியப்படுத்தப்படுகிறது. இவ்வாறே புனித நாட்களில், புனித இரவுகளில் நாம் அமல்களை அதிகப்படுத்துவோம். சிலர் கூறுகிறார்கள், நல்ல நாட்களே இல்லை, அது பொய், ஆதாரம் இல்லை. ஆதாரத்தை ஏன் தேடுகிறீர்கள்? அமல்களை தேடுங்கள். இறைவனின் நெருக்கத்தை மட்டும் தேடுங்கள். இன்ஷா அல்லாஹ் இறை நெருக்கத்தை தேடி இறைவனை அடைய நிச்சயமாக அல்லாஹ் நாடுவான். அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய மருத்துவ குறிப்பு. அல்லிக்கிழங்கை உலர்த்தி பொடித்து வைத்து கொண்டு 5 கிராம் பாலில் கலந்து காலை மாலையாக சாப்பிட்டு வர குடல் புண், வயிற்றுப்போக்கு, மூலம் ஆகியவை குணமாகும். கருவுற்றிருக்கும் போது மாதவிலக்கு கண்டால் இம்மாவை பயன்படுத்த குணமாகும். வசலாம் மா சலாமா.